கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பசுமை தாயகம் சார்பில் நடைபாதை அவசியம் குறித்து விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பசுமை தாயகம் அமைப்பின் சார்பில் நடைபாதையின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. ஓசூர் மாநகராட்சி உலகிலேயே வேகமாக வளர்ந்து வரும் தொழிற்சாலைகளில் நிறைந்த மாநகரமாக உள்ளது. இங்கு மாநகரத்திற்கான முழுமையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி மேம்படுத்துவதற்காக அரசு மற்றும் தன்னார்வலர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக முழுமையான மாநகரம் என்பதற்காக அடையாளமாக அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள், சாலை, நடைபாதை, குடிநீர், மின்சாரம், சுகாதாரம், பசுமையான சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் ஏற்படுத்தும் நோக்கத்தில் பசுமை தாயகம் சார்பில் பனிரெண்டு அம்சங்களை விளக்கி உரை திட்ட அறிக்கையை தயார் செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக சாலை மற்றும் நடைபாதையின் அவசியம் குறித்து விழிப்புணர்வினை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. தாலுகா அலுவலக வளாகத்தின் முன்பு துவங்கிய இந்த நடைப்பயணமானது பாகலூர் சாலை, நேதாஜி சாலை சந்திப்பு, எம்ஜி சாலை சந்திப்பு, பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஓசூர் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது. இதில் பசுமை தாயகம் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு நடைபாதை குறித்து விளக்கமடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். இதில் முழுமையான மாநகரம் என்பதை ஏற்படுத்தும் நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டுள்ள விரைவு திட்ட அறிக்கைகள் நகலை மாநகர் மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் ஆணையாளர் ஸ்ரீகாந்த் ஆகியோரிடம் பசுமை தாயகம் அமைப்பின் நிர்வாகிகள் வழங்கவுள்ளதாக அப்போது தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஓசூர் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா நடைபாதை அப்படின்றத வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நடைபாதை எங்குமே இருக்காது. அந்த நடைபாதை வந்து கட்டாயம் வேணும். முதல்ல நம்ம வலியுறுத்துற அந்த முழுமையான நகர செயல் திட்டத்துல இது வந்து ஒரு பகுதி தான். அதாவது அந்த ஒரு பகுதியை தான் வந்து இப்போ வந்து வலியுறுத்தி இந்த ஒரு விழிப்புணர்வு நிக நடை நிகழ்ச்சியை வந்து பண்ணியிருக்கோம்.